இங்கே பாருங்க, மறை ஒன்று நிற்குது.
இது எங்க அடுத்து
இந்த இங்கே பாருங்க டே, இந்த இங்கே நைஸாக திரும்பி போயிறேன், சத்தம் போடாமல் திரும்பி போயிறேன். முடிவு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு போட் ஒன்று வச்சுருக்காங்க. ஒரு பாலம் ஒன்று இருக்குது. இப்போ அந்த பாலத்தை ஏறி போக போகிறோம். லைஃப்பில் எத்தனை இருக்கா வந்தாலும் அழுக்காத இடம்னு சொல்லி சொல்லலாம் இந்த இடத்த. இதால் போய் நாங்கள் அந்த நீர்வீழ்ச்சியை பார்த்து நாங்கள் இப்போ இதால் போக போகிறோம். இங்கே ஒரு மரம் ஒன்று உக்கி கிடக்கு. அழகு எப்பயுமே ஆபத்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த பாதைகளும் இருக்குது. இந்த மரங்களில் நிறைய பாசிகள் எல்லாம் படிஞ்சு போயிருக்குது. முதல் தூரத்தில் ரெண்டு சமாவளின்னு சொல்லி உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதான் இது பாருங்க, எவ்வளோத்துக்கு அழகாக இருக்குன்னு சொல்லி. சரியான ஆபத்தான பாதைகள்.
ඊට පස්සේ දැන්
இதால் தான் இப்போ நடந்து வந்து நாங்கள். இதை பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் ஒன்று இருக்குது. இந்த பாதையை பார்க்கும்போது வேர்ல்டு எண்டா இல்லாட்டி நாங்கள் எண்டான்னு தெரியல, அப்படி ஒரு பாதை. இதில் பார்த்தீங்கன்னா மோ டிஃபிகல்ட்டுன்னு இருக்குது, அதிக கடினமாக. இப்போ வந்த பாதையை பார்த்தீங்கன்னா சரியாக கடினமாக தான் இருந்தது. இன்னும் என்னென்ன டூரிஸ்ட் எல்லாம் வச்சுருக்காங்களோ தெரியல, போய் பார்ப்போம். கைஸ் வேறு லெவல் வியூ, செம ஆற்றுல இருக்குது.
இந்த பாட்டு டெலிபோன் மணி போல் சிரிப்ப வழி அது சங்காரத்துக்கு இல்ல. இதுதான் அடுத்தது.
தூரத்தில் பாருங்க, இந்த ஆட்கள் நடந்து வராங்க. அந்த இடம் பார்க்கும்போது அதை நாங்கள் படங்களில் பார்க்குற இடம் மாதிரி அழகாக இருக்குது. இந்த இடம் ஸ்ரீலங்காவில் தான் இருக்குதா இல்லை நாங்கள் தான் வெளிநாட்டில் நிற்கிறோமானே தெரியல. அவ்வளோத்துக்கு ஒரு அருமையான இடம். வெளிநாடுகளில் கூட நாங்கள் இப்படி இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமோன்னு கூட தெரியல. லைஃப்பில் எத்தனை இருக்கா வந்தாலும் அழுக்காத இடம்னு சொல்லி சொல்லலாம் இந்த இடத்த. இந்த பாறைகளை பாருங்கள், எவ்வளோத்துக்கு அழகாக இருக்குன்னு சொல்லி. ஒரு வித்தியாசமான பாறை. நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்க அந்த அருவியும் பார்த்தீங்கன்னா சரி எங்களோடையே வந்து கொண்டிருக்குது.
இந்த பாதை தண்ணி ஓடுற பாதை மாதிரி இருக்குது. ஆனால் நாங்கள் இதால் தான் இப்போ நடந்து போகணும். சின்னாக்கள் எல்லாம் வர்றாங்க. இப்போ எங்கால பார்த்தீங்கன்னா ஈஸியான பாதைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஈஸியாக தான் இருக்கும் போல் இருக்குது. ஒரு பாலம் ஒன்று இருக்குது. இப்போ அந்த பாலத்தை ஏறி போக போகிறோம். இந்த guys அந்த பாலம் பாருங்க. தண்ணி ஓட்டம் பார்த்தீங்கன்னா சரி குறைவாக தான் இருக்குது. இந்த இடத்துலையும் பச்சை பசையிலன்ற ஒரு வித்தியாசமான தாவரம் ஒன்று வளர்ந்து நிற்குது. செம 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 செமையாக இருக்குது கைஸ். இதுதான் வேர்ல்ட்ஸ் எண்ட். செமையாக இருக்குது. உலக முடிவு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு போட் ஒன்று வச்சுருக்காங்க. வேர்ல்ட்ஸ் எண்ட்னு எழுதி வச்சுருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே பார்ப்போம். எவ்வளோ பெரிய பள்ளம்னு சொல்லி பாருங்க. சரியான பள்ளம். இந்த வீடுகள் எல்லாம் குட்டி குட்டியாக தெரிஞ்சு கொண்டு இருக்குது. அங்கே வயல் நிலங்கள் எல்லாம் இருக்குது. அங்காள பக்கங்களை பார்க்கவே முடியல. அவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா பனியால் மூடப்பட்டிருக்குது. நாங்கள் இதால் இப்போ ஏறி போக போகிறோம். எங்கால இன்னும் ஒரு இடம் இருக்குதாம். இது கொஞ்சம் தூரம் தானே, ஸோ போயிட்டு வருவோம். இங்கேயே நின்று இந்த வியூவை பார்த்து ரசிக்கலாம். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
இது எங்க அடுத்த
இந்த இங்கே பாருங்க டே, இந்த இங்கே நைஸாக திரும்பி போகிறேன், சத்தம் போடாமல் திரும்பி போய் கீரி நிற்குது.
வித்தியாசமான கிரியா,
ஓ அது வார ஏதோ தேடி வார, ஏதோ சாப்பாடு ஒன்று இழந்துருக்கு, அதை எடுத்துகிட்டு போகிற.
வித்தியாசமா இருக்கல அந்த கீரி.
இங்கேருந்து பாரிஸுக்கு 8510 கிலோமீட்டரா. ஹன்பீரா, வெலிங்டன், இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்னு சொல்லி போட்டு வச்சுருக்காங்க. நிறைய சின்ன ஆட்கள் எல்லாம் வந்து நிற்கிறாங்க. ஆ போ படிக்கிறோம்.
அவ்வளோ முடிஞ்சு.
அதில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ கீரி வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா போயிட்டுது. நம்ம ஃபஸ்ட்டில் வரும்போது கொஞ்சம் வெக்கையாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பனியெல்லாம் வேறு சுமையாக இருக்குது. அப்போ நாங்கள் பார்த்த வேர்ல்ட்ஸ் எண்ட் இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டாங்க இந்த இடத்துக்கு. வாவ், வேறு லெவல் லொக்கேஷன் காய்ஸ். காட்டுக்கு நடுவில் வந்துட்டோம். அழகான பூக்கள் எல்லாம் பூத்துருக்கு பாருங்க. வேறு லெவல் காய்ஸ். நம்ம தூரத்தில் நிற்கும் போது அந்த கலர் கலராக தெரிஞ்ச இலைகள் பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு அழகான மரம். இதுவும் ஒரு வியூ உண்டு. வாவ். சரி காய்ஸ், நாங்கள் டைமில் திறந்து போகலாம். இங்கே பூவை பாருங்கள். ஓகே, இதுலேயும் பார்த்தீங்கன்னா பிளேஸ் ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மினி வேர்ல்டு எண்டுன்னு சொல்லி சொல்கிறது. வாவ், வேறு லெவலில் இருக்குது காய்ஸ்.
இந்த பாதைகளை பாருங்கள். மழை டைமில் பார்த்தீங்கன்னா இதால தான் தண்ணி ஓடுமா, சேராக இருக்குமா. ஸோ வர்றது சரியான கஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னா மழை இல்லாதபடியாக உங்களுக்கு இலகுவாக வரக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்க, பாசியோ தாவரம்னு சொல்லி தெரியல, பஞ்சு மாதிரி இருக்குது கைஸ்.
அப்படியே அந்த மேலே கிடக்கிறதுக்குல யாழ்ப்பாணம் கொஞ்சம் காலம் தெரிஞ்சு அவங்க காற்றுல வளருமெண்டு.
ஆ ஆ
அவன் கலிஸ்டஸ் கலிஸ்டஸ் அவனெல்லாம் வாங்கி கொண்டே வச்சு நான் என்னோட தரான், எனக்கு வேணாம், அதில் நீயே வச்சிரு. என்னது?
கைஸ் இங்கே பாருங்க, கருப்பு அணில் ஒன்று நிற்குது.
ஓடி பழக்கி.
அது ஓடிட்டு. இந்த சமவெளியில் பாருங்க எவ்வளோ மரங்கள் வளர்ந்துருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு செமையாக இருக்கும். வாவ். சைட்டில் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் அமைச்சு வச்சிருக்கணும். அந்த இடமெல்லாம் பாருங்க, புற்கள் எல்லாம் முளைச்சி எவ்வளோத்துக்கு அழகாக இருக்குன்னு சொல்லி. அங்கே தூரத்தில் பாருங்க, அங்கே இருந்து தான் நாங்கள் வலிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படியே சுற்றி திருப்பி அங்கே தான் போக போகிறோம். உண்மையாகவே இந்த இடத்துல வந்து நிறைய தூரம் நடந்தாங்க, சரியாக களைச்சது. அப்படி இருந்தாலும் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்தது சரியான வெர்த். இப்படி ஒரு இடம் இனி வாழ்நாளில் பார்க்க கிடைக்குமான்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஆனால் அவ்வளோத்துக்கு ஒரு பர்ஃபெக்டான இடம். இங்கே பாருங்க, மறை ஒன்று நிற்குது. வாவ், செமையாக இருக்குது கைஸ். என்ன சைஸ்! செய்து வச்ச மறையை பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு உண்மையான நீரில் உண்மையான மறையை பார்க்க கிடைச்சிருக்குது. ஆள் பார்த்தீங்கன்னா இந்த மேஞ்சி ஒன்று நிற்கிறார். ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். யாருக்காச்சும் என்னோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றவங்களாம் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிடுங்க guys. Bye bye, tata, see you.